Damayanthi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மெஸ்ஸில் உட்காந்துட்டு இருக்கப்ப நலன் வந்து கண்ணாபின்னான்னு சத்தம் போட்டு போயிட்டாங்க. மூணு மணி வரைக்கும் தான் உனக்கு அவகாசம், அப்படியே இந்த மெஸ்ஸை வந்து நடத்தணும்னு வச்சுக்கேன் புல்டோசர் வர வச்சு தர மட்டத்துக்கு ஆகிடுவேன், என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் சந்திக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு நம்ம நலன் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை பார்த்தோன்னே வந்து பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தி. இதுலேருந்து எப்படி வெளியில் வரலான்னு சொல்லி தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காத, இந்த மெஸ்ஸை வந்து விட்டு கொடுத்துரு. அண்ணா பார்த்து பேசுனேன், இந்த மெஸ்ஸை விட்டு கொடுக்குறது ஒன்று தான், எங்கள் அம்மாவை நான் விட்டு கொடுக்குறது ஒன்று தான். எங்கள் அம்மா இன்னமும் உயிரோட இந்த மெஸ்ஸில் தான் இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன், அதை ஏன்னா நீ பொய்ப்பிக்கிற? நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லம்மா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும். நீ இங்கே வம்படியாக வந்து அவருக்கு பிஸ்னஸ்க்கு ஆப்பு வைக்கிற மாதிரி பண்ணா அப்புறம் உன் வாழ்க்கை என்ன ஆகுதுமா? நிச்சயம் அண்ணலட்சுமி அம்மா இருந்திருந்தா கூட அவங்க என்ன நினச்சிருப்பாங்களோ அதை தான் என்னால் சொல்ல முடியுது. ஒரு பெரிய மனுஷனா நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் தான் நம்ம அண்ணலட்சுமியும் நினைப்பாங்க. எல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் அம்மா வந்து எதுக்காகவும் யாருக்காகவும் இந்த மெஸ்ஸை வந்து விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சத்தியத்தை நான் நிறைவேற்ற வேண்டியது என்னோட கடமை. இத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்லண்ணே, நாங்கள் பிரிஞ்சாலும் எனக்கு கவலை இல்லை, இந்த மெஸ்ஸை வந்து நாங்கள் ரன் பண்ணுவோங்கிற மாதிரி தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆதவன் வந்து மனசு மாறி பாஸ்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம நலன்கிட்ட. சார் ஒரே ஒரு விஷயம் சார், இந்த விஷயத்த விட்டு கொடுத்துருவோமா, யாருக்கு எதை விட்டு கொடுக்கணும் தெளிவாக சொல்கிறா அப்படின்னு சொல்லி நலன் வந்து ஃபோர்ஸோடு பேசுகிறாங்க. பாஸ் கோவப்படாதீங்க, தமயந்தி வந்து பாவம், தமயந்திக்காக ஏதாவது பார்த்து முடிவு எடுக்கலாம்ல, நீங்கள் மாட்டுங்க மெஸ்ஸை வந்து இடிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, பாவம் பாஸ் தமயந்தி, நீங்கள் அந்த கம்பெனியில் போய் வேலை பார்க்குற மாதிரி அப்படியே வந்து எல்லா வேலையும் கற்றுக்கிட்டு ரெசிபியெல்லாம் திருடிட்டு வந்துட்டீங்க. திருட்டு வந்ததை காப்பி ரைட்ஸ் வாங்கி வச்சிட்டீங்க, பேட்டன் ரைட்ஸ்லாம். அப்படி இருக்க சூழ்நிலை அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ மெஸ்ஸையும் தர மட்டத்துக்கு இடிப்பேன்னா அவங்க பாவம் இல்லையா? டேய் என்னடா ஹீரோ ஆகலான்னு பார்க்குறியா, நான் அப்பனா வில்லனா அங்கே வந்து ரெசிபியை திருடிட்டு வந்துட்டேன், நீ கட்ட கடைசியில் திருந்தி அந்த தமயந்தி மெஸ்ஸை வந்து நல்லபடியாக வாழ வைக்கணும்னு பார்க்குறியா, தொலைச்சி போடுவேன் தொலைச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வேணா எனக்கு ஒன்று யோசனை தோணுது பாஸ், திருப்பியும் தமயந்திக்கு ஆதரவாக பேசணும்னு வச்சுக்கேன், நான் உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு ஃபஸ்ட்டு எச்சரிக்கை கொடுக்குறாங்க அந்த இடத்துல நம்ம நல்லனே. இந்த பிஸ்னஸே வேணாம்னு சொல்லி கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லும்போது கன்னத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. அப்போனா நான் நடு ரோட்டில் வந்து நிற்கணும், அந்த சுப்பிரமணியன் வந்து சும்மா விட்டுருவான்னு நினைக்கிறியா, கையெழுத்து வேணாம் போட்டு கொடுத்துருக்கேன்டா, seventy five percent project almost complete ஆகிடுச்சு. அப்படி இருக்க சூழ்நிலை இங்கே என்ன மாதிரி பிரச்சனைலாம் வரும் தெரியுமா, கோர்ட்டு கேஸுன்னு வந்து அலக்கடிச்சு நூறு கோடி ரூபா கிட்ட வந்து மான நஷ்ட ஈடு வழக்கு வந்து போடுவாப்புல. அப்படி போட்டால் எனக்கு என்ன ஆகும் தெரியுமா, நான் இது வரைக்கும் சேர்த்து வச்ச சம்பாரிச்ச எல்லா சொத்தையும் கொடுத்தா கூட நான் ரோட்டில் தான் நிற்கணும். மிச்ச காசை வந்து வாழ்நாள் ஃபுல்லாக சம்பாரிச்சா கூட எங்கடா ஒரு பெட்டி கடை கூட என்னால் போட முடியாது. அப்போனா நீயும் அப்படி தான் ஆசைப்படுறியா, சம்பாதிக்கிறது சொகுசாக வாழ்கிறதெல்லாம் இங்கே, ஆனால் தமயந்திக்கு ஆதரவாக வந்து பேசுறியா? பாஸ் நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. டேய் நியாயம் நியாயம்லாம் இன்னொரு வாட்டி பேசாத, நான் உன்னை நண்பனாக தான் பார்க்குறேன், மேனேஜரெல்லாம் பார்க்கல. நான் நடு ரோட்டில் நிற்கணும்னு நீ ஆசைப்படுறியா? இல்லை பாஸ் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, தமயந்தியும் பாவம் நீங்களும் பாவம், ரெண்டு பேருக்கும் பாதகம் வராமல் எதுவும் முடிவெடுக்க முடியுமா? ஒன்று டியூ ஆர் டைடா, நான் இருக்கணும், இல்லை தமயந்தி இந்த ஃபீல்டில் இருக்கணும். தமயந்தியை நான் எதிரியாக பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். என் எதிரியை சும்மா விடுவேனா?
ஏஜிஆர் கூட எப்பயா தாண்டா தொல்லை பண்ணுவா, ஆனால் தமயந்தி ஏன் முன்னாடி வந்து சவால் விட்டுட்டா. பாஸ் நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்க ரெசிபியை திருடுனது முதல்ல நம்ம, அவங்க நம்ம மேலே கோவமாக இருக்காங்க, நீங்கள் அதை திருட்டுத்தனமாக வந்து காப்பிரைட்ஸ் வாங்கி வச்சுருக்கீங்க. அப்படி இருக்க சூழ்நிலை யார் ஃப்ராடு, யார் வந்து தப்பான வழியில் ரெசிபி எடுத்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆமாண்டா நான் தான் எடுத்தேன், அதுக்கு தான் அவங்களுக்கு காசு தரேன்னு சொன்னேன்ல, அவங்க நிலைமையில யோசிக்க மாட்டேங்கிறீங்க, அதான் இங்கே பிரச்சனைங்கிற மாதிரி ஆதவன் வந்து எடுத்து சொல்ல பார்க்குறாங்க. டேய் மரியாதையாக ஓடிடுறா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா இன்னைக்கு நைட்டு மாவு அரைச்சாதான்க்கா தோசை இட்லி எல்லாம் குத்த முடியும், நீ என்ன சொல்ல போறேன்னு முடிவில் தான் மாவு சப்பாத்திக்கு புரோட்டா மாவு இதெல்லாம் பசைஞ்சு வைக்க முடியுங்கிற மாதிரி செல்வி வந்து கேட்குறாங்க. நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான், என்ன கொஞ்சம் யோசிக்க விடு, நீ யோசி இல்லை என்ன யோசிக்க விடு, நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறேன், இன்னும் டைம் இருக்குல்ல, ஒன் ஹவர் கழிச்சு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அது வரைக்கும் திங்க் பண்ணுவோன்னு சொல்லி டீப்பாக வந்து யோசனையில் இருக்காங்க. நான் வேணா சொல்லிட்டா நலன்தான் உன்னோட வாழ்க்கையை சாவி அவர்கிட்ட கொடுத்துட்டு நீ மாட்டு போயிடு, நான் முடிவு பண்ணிட்டேன், இட்லிக்கு தோசைக்கு புரோட்டாக்கு எல்லாத்துக்கும் மாவு பிசைய ஆரம்பிச்சிரு. என்னக்கா சொல்கிற? அப்போனா நலனை எதிர்க்கலான்னு முடிவு பண்ணிட்டியா? இல்லை வரக்கூடிய புல்டோசருங்களுக்கெல்லாம் பசிக்கும்ல தரமாட்டாக்குனா அவங்களுக்கு சாப்பாடு வந்து போட்டு அவங்கள கரெக்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி தமயந்தி வந்து காமெடி பண்ணுறாங்க. என்னக்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, ஜோக் அடிக்க வேண்டிய நேரமா அது? ஓ உனக்கு ஜோக்கு சீரியஸ்லாம் தெரிஞ்சிருச்சா? சும்மா நேரடி, நான் இந்த மெஸ்ஸை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக இந்த மெஸ்ஸை வந்து மூடாமல் போகமாட்டான் நலன். அதே சமயத்தில் இந்த மெஸ்ஸுக்கு சின்ன செங்கல் கூட ஆபத்து வராத அளவுக்கு நான் ஒரு மாஸ் பண்ணி காட்டுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப நல்லவனை காட்டுறாங்க. டேய் வாடா நல்லவனே, போய் மெஸ்ஸை வந்து இழுத்து மூடலாம். என்னப்பா சொல்கிறீங்க? டேய் நீ எதுவும் சம்பாரிச்சு வேணாண்டா, எல்லா பாவத்தையும் நானே சம்பாரிச்சுக்கிறேன், தர மட்டத்துக்கு ஆக்கிடுவோம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல வரப்புரியா இல்லையா? சரி பா சொல்லிட்டு, நல்லவனே எப்படா நீ திருந்தின, நீ எல்லாம் திருந்தினா எனக்கெல்லாம் தாங்கலடா மனசு, கொஞ்சம் ஓவராக பெர்ஃபார்ம் பண்ணாமல் சென்டிமெண்ட்டாக பேசாமல் கொஞ்சம் பேசாமல் ரியானோன்னே அப்படியே வந்து நிற்கிறாங்க. பார்த்தா தமயந்தி மெஸ் வந்து பூட்டியிருக்கு. அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. தமயந்தி நிச்சயம் வந்து ஓடி போகிறவங்களாம் இல்லை, ஏறி அடிக்கிறவங்க, இது மாதிரிலாம் பூட்டிட்டுலாம் போக மாட்டாங்க அப்படின்னு நம்ம ஆதவன்ட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம நலனு எனக்கே பயமாக இருந்துச்சு சார், நீங்கள் சொன்னதை பார்த்து புல்டோசர் வச்சு இடித்து தர மட்டத்துக்கு ஆக்கிடுவேன்னா அந்த பொண்ணு பாவப்பட்ட பொண்ணு இல்லையா, அது என்ன பண்ணும், அதான் அரண்டு போயிடுச்சு. இருந்தாலும் தமயந்தி இப்படி பண்ணுற பொண்ணே இல்லை, சிங்கம் போல சீரி பாய்வா, எல்லா கதையும் சொல்லி நம்மளை அசிங்கப்படுத்தினாலே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. தமயந்தி வந்துட்டாங்க. இந்தாங்க சாவி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்களே வந்து பண்ணிக்கங்க எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சாவி வந்து வாங்கிக்கிறாங்க. பாஸ் அதான் வந்து எல்லாமே கேஷுவல் ஆயிடுச்சுல, இந்த விஷயத்தை அப்படியே விட்டுடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இவங்க இப்படியெல்லாம் லேசு போகல விடக்கூடிய ஆள்லாம் இல்லை, இதில் வேற ஏதோ வந்து பிரச்சனை இருக்குன்னு மட்டும் தெல்ல தெளிவாக தெரியுது. அந்த இடத்துல உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க நலனு. வேற ஏதோ சதி பண்ண போகிறாங்களோ பாஸ் வந்து கதவை திறங்கன்னு கதவை திறங்குறாங்க. அந்த இடத்துல நம்ம நலனு பார்த்தா உள்ளுக்குள்ள ப்ரெஸ் மீடியாக்காரங்க எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து அவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. மே நீங்களாம் இவ்வளோ பெரிய மெஸ்லாம் வந்து நடத்துவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, ஏன்னா நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் கோடிக்கணக்கான ரூபா வந்து சம்பாதிக்கிறீங்க, ஆனால் உங்கள் ஒய்ஃப் என்ன சொன்னாங்க, அத்தனை கோடி ரூபா சம்பாரிச்சா கூட இங்கே இருபது ரூபாய்க்கு நீங்கள் சாப்பாடு போடுறது தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் வந்து இங்கே தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிங்களாமே, ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து சொன்னாங்க. சின்னதாக கவர் ஸ்டோரி மாதிரி எடுக்கலாம் தான் நாங்கள் ஆசைப்பட்டோம். இதை தான் தமயந்தி கிட்ட சொன்னோம். தமயந்தி கிட்ட வந்து சொன்னப்போ சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உள்ளே வச்சு மெஸ்ஸை வந்து பூட்டினாங்க. நீங்கள் தான் திறக்கும் போது சர்ப்ரைஸ் ஆவீங்கன்னு நினச்சோம், அதே மாதிரி ஆகிட்டீங்களே. என்ன பாஸ் இப்படி ஆயிடுச்சு, இது வேற லெவல் சம்பவமாக இருக்கே, இந்த விஷயத்துலேருந்து பாஸால் எந்திரிக்கவே முடியாது. இப்போன்னு பார்த்து மெஸ்ஸை பூட்டினேன்னு சொன்னால் அவ்வளோதான், இவரோட இமேஜ் தரமட்டம் ஆகிடும். சுப்பிரமணியன் கண்டிப்பாக வந்து காசெல்லாம் தரமாட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவர் இங்கே வேலை பார்க்கும்போது தான் நான் லவ் பண்ணேன். ஏங்க போய் காஸ்டியூமும் வந்து மாட்டிட்டு வாங்க, நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அது மாதிரி ஒரு காஸ்டியூம் போட்டு வந்தால் தானே எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது, ஏய் என்னடி காமெடி பண்ணுறியா, அவர் கூச்சப்படுறாரு, தி திடீர்னு சர்ப்ரைஸாக வந்து நின்ட்டீங்களே, அதனால தான் அவருக்கு தலையும் புரியல வாலும் புரியலங்கிற மாதிரி தமயந்தி வந்து நக்கல் பண்ணுறாங்க. ஆனால் அடி வந்து இது ஊமை குத்தால இருக்குது, இதுலேருந்து பாஸால் எதிர்க்கவே முடியாது, தமயந்தியாவது கொக்காங்கிற மாதிரி ஆதவன் வந்து மனசில் நினைக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. நலன் வந்து பேந்த பேந்த முழிக்கிறாங்க. திருப்பி அடிச்சு இல்லைங்க, என்னால் வலி வந்தால் கூட கத்த முடியாத அளவுக்கு ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி நலன் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க எல்லாரும் வந்து கவர் ஸ்டோரி வந்து ரெடி பண்ண தான் வந்து வந்திருக்காங்க. இது எல்லாம் நம்ம அபிராமி அம்மாவுக்கு தெரியாமல் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாமல் ஈஸியாக வந்து தமயந்தி வந்து இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணுது. வேற லெவல் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் டிவியில் வந்து பாருங்கள். தமயந்தியும் நம்ம நலனும் எப்படி எப்படியெல்லாம் லவ் பண்ணாங்க, அவங்க பழையபடி வந்து வேட்டி சட்டை துண்டெல்லாம் போட்டுட்டு ஃபோட்டோ வந்து எடுக்க போகிறாங்க. ப்ரெஸ் மீடியாக்காரங்களாம் செம காமெடியாக இருக்க போது. இது எல்லாத்தையும் வந்து சுப்பிரமணியன் பார்த்ததுக்கப்புறம் அவர் எப்படி ரியாக்ஷன் கொடுக்க போகிறாரு. அப்போனா நிரந்தரமாக இந்த மெஸ் நடத்துகிற மாதிரி தான் ரெண்டு பேரும் ஐடியாவில் இருந்தீங்கன்னா என்கிட்ட எதுக்கு நீ டீலிங்லாம் பண்ண, இந்த மெஸ் மட்டும் போட்டலன்னு வச்சுக்கேன் உன் மேலே கேஸை போட்டு உள்ளே தள்ளுற மாதிரி சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணிடுவேன். நீ உள்ளே இருக்கணுமா வெளியே இருக்கணுமா நீ தான் முடிவு பண்ணணும் பார்த்துக்கங்கிற மாதிரி சுப்பிரமணியன் பேச அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.